சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, ஈரோட்டில் தவெக பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்டு மாவட்ட ஆட்சியரிடம் தவெக நிர்வாகி செங்கோட்டையன் மனு அளித்திருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஜான் மைக்கேல் இணைந்திருக்கிறார். ஜான் மைக்கேல், எப்பொழுது பொதுக்கூட்டம் நடத்துவதற்காக மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்திருக்கிறார்கள் தவெகவினர்? விரிவான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம். அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளது என்ன?
அதாவது பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவிலிருந்து மிக மூத்த தலைவர்களில் ஒருவரான செங்கோட்டையன் அவர்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் தலைமையில தன்னை வந்து அக்கட்சியில இணைத்துக் கொண்டார். தொடர்ச்சியாக அவருக்கு பாத்தீங்க அப்படின்னா கட்சியில நிர்வாக குழுவினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவியானது வழங்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அதிமுகவிலிருந்து பல்வேறு இரண்டாம் கட்ட தலைவர்கள் விலகி தவெகவில் இணைவார்கள் என்ற ஒரு பரவலான கருத்தானது நிலவி வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரியில் பாத்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் பங்கேற்கக்கூடிய ரோட் ஷோவிற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் அங்கு தற்பொழுது பொதுக்கூட்டத்திற்கு 9ஆம் தேதி அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக ஈரோடு மாவட்டத்தில் செங்கோட்டையன் அவர்களை முன்னிலைப்படுத்தும் வகையில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் பங்கேற்கும் விதமாக ஒரு பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்ற திட்டமிடல் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்காக செங்கோட்டையன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்று மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி அவர்களை சந்தித்தும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்தும் விஜய் அவர்கள் பங்கேற்கக்கூடிய பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி வேண்டும் என்று மனு அளித்திருக்கிறார். அதாவது அந்த மனுவில் குறிப்பிட்டது போல வருகிற 16ஆம் தேதி ஈரோடு பெருந்துறை சாலையில் இருக்கக்கூடிய வாரி திருமண மண்டபம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் இல்லம் தேர்வு செய்யப்பட்டிருப்பதாகவும் அந்த இடத்தில் பிரம்மாண்டமான வகையிலான பொதுக்கூட்டம் நடத்துவதற்கும் திட்டமிடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் 25,000-த்திலிருந்து 40,000 பேர் வரை ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் வந்து பங்கேற்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில தங்களுக்கான அனுமதியை வழங்க வேண்டும் என்று செங்கோட்டையன் அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இதனை தொடர்ச்சியாக பாத்தீங்க அப்படின்னா தவெகவினுடைய நிர்வாகிகளும் செங்கோட்டையன் அவர்களுடன் இணைந்து இந்த மனுவினை வந்து அளித்திருக்கிறாங்க. அதாவது இந்த 16ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் தலைமையிலான இந்த பொதுக்கூட்டத்துல செங்கோட்டையன் அவர்களுடன் ஏராளமான தொண்டர்கள் அதிமுகவிலிருந்து விலகியவர்கள் இணைவதோடு மட்டுமல்லாமல் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் பலரும் இணைவார்கள் என்ற ஒரு பரபரப்பான சூழல் வந்து நிலவி வருகிறது. மோகன்.
விவரங்களை காட்சிகளை வழங்கியதற்கு நன்றி ஜான் மைக்கேல்.
தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர், இளைஞரின் எழுச்சி நாயகன், எதிர்கால தமிழகம் மக்கள் எழுச்சியோடு எதிர்கால தமிழகத்தை உருவாக்க இருக்கிற விஜய் அவர்கள் நம்முடைய ஈரோடு மாவட்டத்தில் வருகின்ற 16ஆம் தேதியன்று சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள். வாரிமகாலுக்கு அருகாமையில் இருக்கிற தனியார் இடத்தில் இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலும் காவல்துறை கண்காணிப்பாளரிடத்திலும் கடிதங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்குரிய அனுமதியை பெற்றவுடன் பணிகள் விரைந்து அரசு என்ன நடவடிக்கை மேற்கொள்ள இருக்க வேண்டும் என்றார்களோ அதை நிறைவு செய்து வெற்றிகரமாக இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.